Full on cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து வித் லவ் படத்தோட விமர்சனத்தை நம்ம பார்த்துடலாம். வித் லவ் இந்த படத்தில் வந்து ஹீரோவாக அபிஷன் நடிச்சிருக்காரு. அபிஷன் இவர் யாருன்னா டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தோட இயக்குனர். அந்த படத்தில் கூட ஒரு சின்ன கதாபாத்திரம் ஒன்று பண்ணியிருப்பார். அவர் வந்து இந்த வித் லவ் படத்து மூலமாக முழுமையான ஒரு ஹீரோவாக அறிமுகமாயிருக்காரு. படத்தோட இயக்குனர் மதன், அவருக்கு இது முதல் படம். படத்தோட ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அனஸ்வரா ராஜன். அவங்க வந்து ஒரு மலையாள நடிகை, இப்போ தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாயிருக்காங்க. படத்தோட கதைக்குள்ளே போயிடலாம். படத்தோட ஹீரோ அபிஷன் வந்து ஒரு ஆர்கிடெக்ட், ஒரு டிசைனர். அவர் வந்து அவருக்கு பொண்ணு தேடிட்டு இருக்காங்க. அக்கா சொன்னதுக்காக ஒரு பொண்ணை போய் நேரில் பார்க்க போகிறாரு காஃபி ஷாப்பில். அங்கே தான் நாயகி அனஸ்வரா ராஜனை மீட் பண்ணுறாரு. ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் சந்திச்சுக்கிறாங்க, அறிமுகப்படுத்திக்கிறாங்க. அப்போ வந்து சடனாக பேசிகிட்டு இருக்கும்போது முன்னாள் காதலை பற்றி பேசும்போது அதே ஸ்கூலில் ஒரே ஸ்கூலில் ரெண்டு பேரும் படித்த விஷயத்த அப்போ கனெக்ட் ஆகிடுது. ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலில் படித்தாங்க அப்படின்ட்டு. அபிஷன் வந்து சீனியரு, இவங்க வந்து ஜூனியராக இருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் வேறு வேறு காதல் இருக்குது. ரெண்டு ரெண்டு பேருமே காதலை சொல்லாமலே வந்து அந்த காதலை முடிச்சிருக்காங்க. திரும்ப அந்த எக்ஸ் காதலர்களை மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. யார்? நாயகி. அதுக்காக ரெண்டு பேரும் சேர்ந்து தங்களோட எக்ஸ் காதலர்களை தேடி போகிறாங்க. அந்த காதலர்கள் என்னவா இருந்தாங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறதே படத்தோட மீதி கதை. மதன் இவருக்கு இது முதல் படம் அப்படிங்கிற மாதிரியே தெரியல இயக்குனராக. அவ்வளோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு டேரக்டர் எப்படி டைரக்ஷன் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ஒரு டைரக்ஷனை வந்து கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு ஃப்ரேமையும் வந்து படத்தோட ஸ்டார்டிங்லேருந்தே அந்த ஃப்ரேம் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டைரக்டரோட ஒரு ஃப்ரேம் அதில் பார்க்கலாம். ஹீரோ அபிஷன் வந்து ரொம்ப யூனிக்கான ஒரு ஆக்டிங் கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் யாரையும் வந்து ஒரு பார்க்கும்போது இந்த ஹீரோ மாதிரி இருக்குது, இந்த ஹீரோ நடிப்பு மாதிரி இருக்குது அப்படிலாம் வந்து எந்த ஃப்ரேம்லேயும் அவரை சொல்லவே முடியாது. அவ்வளோ ஒரு நீட்டான ஒரு ப்ரெசன்டேஷனை படத்தில் கொடுத்துருக்காரு. ஹீரோயின் அஸ் யூஷுவல் மலையாளத்துலேயே மலையாளத்தில் மட்டும் இல்லாமல் தமிழ் ரசிகர்களும் ரொம்ப பெருமையாக பேசக்கூடிய ஒரு நடிகை தான் அனசுரா. அவங்களும் அந்த படத்தில் வந்து ரொம்பவே க்யூட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரெண்டாவது ஹீரோயின் சொல்ல முடியாது, ஒரு கொஞ்சம் சீன் இருந்தாலுமே அதை வந்து பர்ஃபெக்டாக முடிச்சிருக்காங்க காவ்யா. செகண்ட் ஹாஃபில் ஹீரோவும் காவ்யாவும் சேர்ந்து ஒரு காஃபி ஷாப்பில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஃப்ரேம் இருக்கும். ரொம்ப படத்தில் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு இடம் தான் அந்த காஃபி ஷாப்பில் ரெண்டு பேர் உட்காந்து பேசுகிற சீனு, அந்த ஷாட்டு, அவங்க பண்ணுற ஒரு சின்ன சின்ன ரியாக்ஷன்ஸு அவ்வளோ க்யூட்டாக இருக்கும்.
மொ ஃபஸ்ட் ஹாஃப் வந்து படத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன காட்சிகளில் வந்து ஏற்கனவே இந்த படத்தில் பார்த்துருக்கோம் அப்படி இப்படின்னு வந்தால் கூட, செகண்ட் ஹாஃப் வந்து டோட்டல் டிஃப்ரெண்ட். உங்களை வந்து ஒரு கடந்த காலத்துக்கு எடுத்துகிட்டு போகும். தனது நம்மளோட எக்ஸ் காதலை பற்றி, எக்ஸ் காதலர்களை பற்றி நிறைய நிறைய நினைவுகளை வந்து நம்ம மனசுக்குள்ளேயும் இதயத்துக்குள்ளேயும் கடத்திக்கிட்டே இருக்கும். படத்தோட பெரிய பில்லர் அப்படின்னா ஷான் ரோல்டன். பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும், பாடல்களாக இருக்கட்டும், அவ்வளோ ஒரு ஒரு சூப்பரான ஒரு மியூசிக்கை கொடுத்துருக்காரு. படத்தோட ஒளிப்பதிவாளர் ஸ்ரேயாஸ் கிருஷ்ணா அவர் வந்து ரொம்ப அழகான ஒரு மேக்கிங் கொடுத்துருக்காரு. ஒரு லைட்டிங் செட் பண்ணி, அதாவது ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேயே வந்து நான் இப்படி தான் அந்த படம் முழுக்க எடுக்க போகிறேன் அப்படிங்கிறத ஒரு அழகாக ஒரு சீன் வச்சுருப்பார், ஒரு ஷார்ட் ஒன்று வச்சுருப்பார். ரொம்பவே அழகாக இருக்கும் அது. அப்புறம் படத்தோட எடிட்டிங் ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த படத்தை வந்து சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்களும் மகேஷ்ராஜ் பசிலியன் இவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த வருஷத்தில் வெளிவந்த படத்தில் ஃபஸ்ட்டு ஹிட்டு கொடுத்த படம் ஜீவா நடித்த ட்ரிபிள் டி படம். அந்த படம் தான் இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு ஹிட்டு. ரெண்டாவது ஹிட்டாக இந்த படத்தை நம்ம நிச்சயமாக சொல்லலாம். அதிலும் ஜென்சி கிட்ஸோட அந்த ஒரு அவங்க கொண்டாடக்கூடிய விதத்தில் இந்த படம் முழுக்க இருக்குன்னு சொல்லலாம். அதனால் இந்த படம் இந்த வருஷத்தோட ரெண்டாவது ஹிட்டான ஒரு படமாக இருக்கிறதுல எந்த வித சந்தேகமும் இல்லை. அடுத்த விமர்சனத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.